Hi hello friends, welcome to Media Pix. இன்னைக்கு என்னங்க, விஜய் சேதுபதி வந்து தரமாக செம்மையாக பேசினார்ல. இன்னைக்கு வச்சு சும்மா மொத்த பேர் பொல பொலன்னு பொழக்க போறாரு அப்படின்ட்டு ப்ரோமோலாம் வந்து ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா வேற லெவல்லாம் கொடுத்தாங்க. அதாவது கதவு திறந்த விட்றா நீங்கள் வெளியில் போங்க அப்படின்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் பார்த்துப்பா செம்மையாக இருக்குதுப்பா, இன்னைக்கு எபிசோடு தரமாக இருக்கும், வேற லெவலில் எபிசோடு இருக்க போகுது அப்படின்ற மாதிரி நினச்சிருந்தேன். ஸோ இன்னைக்கு எபிசோடு எப்படி போச்சு அப்படின்றத பார்க்கறது முன்னாடி நம்ம சேனல் யாரெல்லாம் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க, மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து நிறைய பேருக்கு போய் சேரும். ஸோ வாங்க இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போகலாம். இன்னைக்கு எபிசோட்ல என்ன நடந்தது, விஜய் சேதுபதி என்னெல்லாம் பண்ணாரு, என்னெல்லாம் பேசினாரு. ஃபர்ஸ்ட் உள்ள வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளிக்கிழமை எபிசோட பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளிக்கிழமை எபிசோட போட சொன்னார். வெள்ளிக்கிழமை எபிசோட்ல பார்த்தீங்கன்னா வியன்னா வந்து அந்த பிரச்சனை ஒன்று போச்சு தெரியுமா? என்னன்னா அந்த பக்கெட்டு பிரச்சனை. பக்கெட்ல அவங்களோட துணி எடுத்து வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் கிட்ட போயிட்டு சண்டை போட்டிருந்தாங்க. அந்த சண்டையை வந்து நைட்ல வந்து வியன்னாவும் அதுக்கப்புறம் பார்வதி, ரம்யா இவங்களெல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்றாங்க. என்னன்னா பார்வதி தான் பிளான் போட்டிருக்காங்க. என்னன்னா அந்த இடத்துல வந்து விக்ரம் வந்து ஒரு அந்த இடத்துல சீட்லேயே உட்காந்து அந்த நகையை வந்து பார்த்துட்டே இருக்காரு. முதல்ல விக்ரம் அங்கிருந்து தூக்கணும், அவர் அங்கிருந்து தூக்கணும்னா அவர் அங்கிருந்து வெளியில போக சொல்லணும். வெளியில போக சொல்றதுக்கு எப்படி ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி ஒரு பிளான் போட்டிருக்காங்க. அந்த பிளானை தான் ரம்யா வந்து எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. ரம்யா வந்து என்ன சொன்னாங்கன்னா, ரம்யா வந்து இந்த மாதிரி வந்து விக்ரம் நீங்க உள்ள யாராவது துணி இருக்குது அதை போய் எடுத்துட்டு வாங்க அப்படின்ற மாதிரி ரம்யா சொன்னாங்க. அதுக்கப்புறம் விக்ரம் போயிட்டு அந்த துணியை எடுத்துட்டு வந்து நடு வீட்டில் வச்சாரு. வச்சுட்டு யாருன்னு எனக்கு தெரியாது, கேப்டன் சொன்னாங்க, அதனால நான் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொன்னார்ல. ஆனா இது எல்லாமே வந்து பார்வதியோட பிளானுங்க. நான் பார்த்து ஷாக் ஆகிட்டேன். டேய் பார்வதி வேற லெவலில் பிளான் போட்டு வச்சுக்கிற போலியே நீ, உன்னை சாதா ஆளுன்னு பார்த்தா எனக்கு தெரிஞ்சு இந்த வீட்டில் கேம் ஆடுற ஒரே ஆள் பார்வதி தாங்க. வேற லெவலில் கேம் ஆடிக்கிறாங்க. அதுவும் இந்த பிரச்சனை வந்து இவ்வளோ பெருசாக வெடிச்சு பூதாகரமாக ஆகி ஒருத்தன் ஓட இது கண்ணீர் விட்டா கூட என்ன கதறினாலும் நான் எதுவும் பண்ண மாட்டேன்னா நீங்கள் எப்படியாவது போகலாம் அப்படின்ற அளவுக்கு விஜய் பார்வதி தரமாக செஞ்சுக்கிறாங்க இன்னைக்கு. அதாவது வியன்னாவுக்கும் விக்ரமுக்கும் பெரிய வாக்குவாதம், பெரிய சண்டை, ரெண்டு பேரும் கதறி கதறி ஆகிட்டாங்க. எதை பார்த்து விஜய் பார்வதி டே இது ஒரு கேம்டா, நான் அப்படி தானே பண்ணுன்னு சொல்லவே இல்லை. நேற்று நைட்டு தான் சொல்லியிருக்காங்க. நேற்று நைட்டு தான் வந்து அதை ரிவீல் பண்ணி உடச்சிருக்காங்க. என்னன்னா எல்லாருமே பேசினே இருந்தப்போ அப்போதான் வந்து விஜய் பார்வதி சொன்னாங்க, இல்லை இல்லை நாங்கள் விக்ரம் அங்கேருந்து வெளியில் ஏற்றுறதுக்காக தான் பிளான் பண்ணோம். நாங்கள் பிளான் பண்ணும்போது வீணா கூட இருந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. அது கேட்டோன்னு இன்னும் சாக்காயிடுச்சு. டே வீணாவும் இருந்தாங்களா? அப்போ வீணா இருந்தாங்களா, எதுக்கு வீணா போய் கேட்டாங்க அப்படின்னு கேட்டால், வீணா வந்து எனக்கு கேட்கல, அவங்க பேசியிருந்தது எனக்கு கேட்கல, நான் அங்கே தான் இருந்தேன், அந்த ரூமில் தான் இருந்தேன், இவங்க பிளான் பண்ணும்போது தான் நான் கவனிக்கல அப்படின்றாங்க. எனக்கு ஒன்றும் புரியல. அந்த ரூமில் அவங்க பிளான் பண்ணதே அதுதான். என்னன்னா அங்கேருந்து போய் விக்ரம் வெளியில் அனுப்பணும், வெளியில் அனுப்புனா ஏதாவது ஒரு பிளான் பண்ணோம், அதனால பக்கெட்டில் துணியை வச்சு இல்லை ஏதோ ஒன்று பண்ணி நம்ம அங்கேருந்து விக்ரம் வந்து வெளியில் ஏற்றலாம் அப்படின்னு பிளான் பண்ணி ரம்யா அதுக்கப்புறம் பிஜே பார்வதி இவங்க பிளான் பண்ணது இல்லாமல் அந்த இடத்துல வேணா வந்திருக்காங்க. வேற லெவலு கேட்கலன்னு சொல்லிட்டாங்களா. அந்த சம்பவம் என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, பிஜே பார்வதி போயிட்டு ரம்யா கிட்ட சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி உள்ள ஒரு துணி ஒருத்தங்க யாரோ ஒருத்தவங்க ஊற வச்சிருக்காங்க, அதை பக்கெட்டோடு இருக்கு அப்படின்னு சொன்னாங்களாம். சரின்ட்டு ரம்யா போயிட்டு விக்ரம் அந்த பக்கெட்டை எடுத்துட்டு வந்து வைக்க சொன்னாங்க. அவங்களும் எடுத்து வந்து வச்சிட்டாங்க. ஆனா இங்கே விஜய் PARVATHY இங்கேயே சொல்லிட்டு அங்கேயும் போயிட்டு சொல்லிக்கிறாங்க. யாருக்கிட்ட? வேணா கிட்ட. வேணா கிட்ட போயிட்டு அங்க உன் துணியை நீ ஊற வச்சதுல அதை இப்ப நடு வீட்டுல இருந்து வச்சுக்கிறாங்க, போய் பாருட்டோடனே வேணா சரசரன்னு வந்து விக்ரம கூட, அதாவது அந்த அந்த வாக்குவாதம் வந்து வேற லெவலில் போயிடுச்சு கான்வர்சேஷன். அதில் போயிட்டே இருக்கும்போது நடுவில் ஒரு வார்த்தை வந்து யாரும் சொல்லிட்டாங்க, அந்த பக்கெட்ல கையை வச்சு பார்த்துருக்கேன் தானே யாருன்னு தெரியுமே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க போல. அது யாருன்ட்டு நானும் நேற்று லைஃப்ல நேற்று எபிசோடு ஃபுல்லாக தேடினேன், அந்த 2 எபிசோடு ஃபுல்லாக தேடினேன், யாரா சொல்லியிருப்பாங்க அப்படின்ட்டு பார்த்தா இன்னைக்கு தாங்க ரிவீல் ஆகுது. நான் கூட நடுவில் வந்து இந்த பிரச்சனை சால்வ் ஆனதுக்கப்புறம், இந்த பிரச்சனை சால்வ் ஆனதோட இவங்க நைட்டு வந்து எல்லாருமே வந்து பேசி அது வந்து மன்னிப்பு கேட்டாங்க. வேணா வந்து மன்னிப்பு கேட்டாங்க, இல்லைங்க நான் தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்றதோட அவங்களே வந்து கேட்டாங்கன்னா அவங்களே வந்து கேட்கல. விக்ரம் வந்து இதால பொறுக்க முடியல, அவரை வந்து சொன்னதை அவரே போய் திரும்ப திரும்ப கேட்டு மன்னிப்பு கேளுங்க மன்னிப்பு கேளுங்க, நீங்க பண்ண தப்பு. ஆனால் விக்ரம் பண்ணது இதோட ரொம்ப மோசங்க. ஒருத்தர் தப்பு பண்ணிட்டாங்களோ மன்னிப்பு கேளு மன்னிப்பு கேளு, விக்ரம் எதுக்கு அவங்க பின்னாடி போய் கெஞ்சிங்கிறாரு தெரியல. ஒரு ஒரு வாட்டி இப்படிதான் நடக்குது. யாராவது ஒருத்தங்க ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா நீங்க மன்னிப்பு கேளுங்க மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பின்னாடியே சுத்தி நடக்கிறாரு. அவங்க மன்னிப்பு கேட்கற வரைக்கும் சரி அவங்க மன்னிப்பு நான் மன்னிச்சிருக்கேன் அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. சரி மன்னிப்பு கேட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு விட்டு போகாம திரும்ப விக்ரம் வெளியில வந்து சபரிக்கிட்ட அழுதுகினே பேசுறேன், என்னடா ஆனா ஒரு ஒரு வாட்டி மட்டும் நான் போய் மன்னிப்பு கேட்க சொல்லணும், அவங்க பண்ற தப்புக்கு நான் போயிட்டு மன்னிப்பு கேட்க வைக்க சொல்லணும், அவங்க வந்து கேட்க மாட்டாங்களா, நான் இதை போய் கேட்க வைக்கணும் அப்படின்ற மாதிரி எதுக்கு நீங்க போய் கேட்க வைக்கிறீங்க எனக்கு ஒன்றும் புரியல. மன்னிப்பு அவங்க கேட்டா கேட்கறேன், கேட்க காட்டி போறாங்க. மன்னிப்பு வந்து உணர்ந்து கேட்கறதுக்கு தான் மன்னிப்பு. அதை போய் இவருக்கு வழியா போயிட்டு சொல்லுங்க கேளுங்க கேளுங்கன்றாரு. கேளுங்க கேளுங்க என்ன மன்னிச்சுன்னு கேட்டாங்க, முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நைட்டு வந்து வியனாவும் விக்ரமும் வந்து பேசி இல்லை இந்த மாதிரி தப்பாயிடுச்சு அந்த மாதிரி பேசி ஓகே மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்போ வந்து விக்ரம் வந்து நல்லா அப்படி கேட்டிருந்த அவர் கேட்டுட்டு டக்குனு உடனே பேச மாத்திட்டாரு. ஆனால் அப்போ வந்து விக்ரமுக்கு அந்த இது போல இது வந்து என்னன்னா இந்த சண்டே வந்து கண்டிப்பாக வந்து இதை அட்ரஸ் பண்ணுன்றதை விக்ரம் வந்து ரொம்ப தெளிவாக இருந்தாருன்னு கூட சொல்லலாம். இந்த பிரச்சனையா இருந்தால் கூட இந்த பிரச்சனையை வந்து இந்த வீட்டோட சண்டே எபிசோட்ல எடுத்துட்டு வரணும், அதை சாட்டர்டே சண்டே எபிசோட்ல எடுத்துட்டு வரணுன்றதுல விக்ரம் ரொம்ப குறியா இருந்தாருன்னு கூட சொல்லலாம். அது நடந்துச்சு. அன்னைக்கான எபிசோட வந்து அப்படி முடிச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து உள்ள வந்தா நம்ம சேதுபதி என்ன சொன்னார்னா, எல்லாரும் உள்ள வந்தோடனே எல்லாரும் உட்காருங்க, வணக்கம் வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீட்டு உள்ள உங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுத்தா, அதாவது எல்லாருக்கும் ஒரு ஒரு கேரக்டர் கொடுத்து ஒரு கேரக்டர் பிளே பண்ணுங்கன்னு சொன்னா, நீங்க ஆள் ஆளுக்கு ஒரு பக்கெட்டை எடுத்துக்கிங்கன்னா அந்த பக்கெட்டை வச்சு விளையாடிக்கிறீங்க. உங்களை நகையை வச்சு விளையாட சொன்னா பக்கெட்டை வச்சு விளையாடிக்கிறீங்களே, இது என்ன நியாயம், என்ன அந்த பக்கெட்டு கதை, என்ன பக்கெட்டு, என்ன பிரச்சனை அப்படின்றத யாருன்னா ஒருத்தர் வந்து அதை கதையா சொல்லுங்க, எனக்கு தெளிவா புரியுற மாதிரி சொல்லுங்க அப்படின்னு உடனே வந்து யாரை கேட்கலாம் அப்படின்னு இங்க இருக்கிற மக்கள் எல்லாருமே நமக்கே அதான் தோணுச்சு. இந்த மாதிரி கதையெல்லாம் சொல்றதுல ரொம்ப தெளிவான யாருன்னா விஜய் PARVATHY தான். அதாவது என்ன சொல்றாருன்னா, பிளான் போட்டுக்கிட்டே கேட்டுடலாம் அப்படின்ட்டு. எது பிளான் போட்டுக்கலாம்? அப்பதான் நானே ஷாக் ஆயிட்டேன், இது விஜய் PARVATHY தான் பிளான் போட்டுச்சா? ஆமாங்க, விஜய் PARVATHY தான் பிளான் போட்டிருக்காங்க. சரி பிளான் போட்டுக்கிட்டு அந்த கதையை கேட்டலான்ட்டு அந்த கதையை கேட்க சொன்னார். அந்த கதையை சொல்ல சொன்னார். அந்த கதையை விஜய் PARVATHY சொன்ன உடனே ஆளாளுக்கு சாக்கு. என்னன்னா விஜய் PARVATHY தான் விக்ரம் அங்கே வந்து வெளியில் அனுப்பணும்னு பேசியிருக்காங்க. அதை வந்து இவங்க கிட்ட சொன்னாங்க. அதை வந்து ரம்யா கிட்டேயும் சொல்லியிருக்காங்க. ரம்யா வந்து பிளான் அதை வந்து ஒத்துக்குன்னு ரம்யாவுக்கு நல்லா தெளிவாக புரியுது. அதை புரிஞ்சு தொட்டு விக்ரம் அங்கேருந்து மூவ் பண்ணாங்க. சரின்ட்டு அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி ரம்யா கிட்ட தான் சார் நான் சொன்னேன், ரம்யா போயிட்டு விக்ரமை வந்து போக சொன்னாங்க, அங்கேருந்து வந்து போக சொன்னாங்க அப்படின்னு சொன்னோடனே ரம்யா நீங்கள் வந்துருங்க, நீங்கள் வந்து சொல்லுங்க அப்படின்னா ரம்யா எது கம்பு நிற்கிறாங்க. இல்லை உங்களுக்கு புரிஞ்சுதா இல்லையா அப்படின்னு கேட்டால், இல்லை சார் எனக்கு புரியல, இந்த கேமே புரியல, எனக்கு எதுவுமே தெரியல அப்படின்னாங்க. இல்லைங்க நீங்கள் விக்ரமை வந்து கூப்பிட்டு வந்தீங்களா, அப்போ வந்து விஜய் PARVATHY சொன்னாங்கல்ல, அந்த இது வந்து உங்களுக்கு புரிஞ்சுதா, அங்கேருந்து வெளியில் அனுப்பணும்னு சொன்னீங்க அப்படின்னா, இல்லை சார் எனக்கு புரியல, நான் எதுக்கு அனுப்பணும்னு தெரியல, அவங்க அனுப்ப சொன்னாங்க அனுப்புனேன் அப்படின்றாங்க. டேய் பிளான் பண்ணது ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து பிளான் பண்ணிட்டு இப்போ நாடானா அப்படியே தலைக்கையோ பிளேட்டை திருப்பி போட்டு பேசுது. கொய்யால என்னடா இது இப்படியாவது நினச்சி விஜய் சேதுபதி வந்து திரும்ப திரும்ப பாருங்க, பயப்படாமல் சொல்லுங்க, இது ஒன்றும் ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது, நீங்கள் சொன்னாலும் வந்து இங்கே வந்து எதுவுமே ஆக போகிறதில்ல அப்படின்னா, இல்லை சார் நான் எதுவுமே பண்ணல, எனக்கு இந்த கேமே புரியல, எனக்கு எது பண்ணாலும் திடீர்னு ஆழத்துக்கு ஆரம்பிச்சிச்சு. என்னடா எது பண்ணாலும் இந்த வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து என்னை வந்து இது பண்ணுறாங்க, காரணம் பண்ணுறாங்க, எல்லாமே தப்புன்னு சொல்கிறாங்க, இப்போ நான் எது பேசுனா நீங்களும் தப்புன்னு சொல்கிறீங்க, என்னை விட்டுருங்க நான் வீட்டை விட்டு போகிறேன் அப்படின்னு. வீட்டை விட்டு போறியாமா, எதுவுமே எனக்கு ஒன்றும் புரியலம்மா அப்படின்னாரு. வீட்டை விட்டு போகிறேன் அப்படின்னு. சரி வீட்டை விட்டு போறியா, கதவை திறக்கிறேன் அப்படின்னாரு. கதவை திறக்கிறேன், கதவை திறந்துட்டாங்க. நான் நம்ம கூடப்பா கதவை திறந்தாச்சு, இன்னைக்கு வேற லெவலில் இன்னைக்கு பாருங்க ரம்யா வெளியே தூக்கிடுவாங்க தூக்கிடுவாங்க அப்படின்ற மாதிரி நம்ம நினச்சிருந்தா டக்குன்னு அடுத்து கொஞ்ச நேரம் கழிச்சு ரம்யா போயிட்டு கேமரா முன்னாடி என்னை மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. போயிட்டு அதாவது நான் பண்ண தப்பு தான், நான் என்ன பேசுறேன்னே தெரியல, என்னோட குடும்பத்துக்காக நான் இங்கே இருக்கணும், நான் மன்னிச்சிருங்க, நான் விஜய் சேதுபதி சார்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன், பிக் பாஸ் உங்ககிட்டயே மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு சொன்னோடனே கதவு திரும்ப மூட்டானுங்க. அடே என்னங்கடா டிஆர்பிக்காக என்ன வேணாலும் பண்ணுவீங்களாடா நீங்க, எங்களெல்லாம் பார்த்தா நான் லூசு பையன் மாதிரி தெரியுதாடா, எனக்கு அப்படிதாங்க தோணுது. ஏன்னா இவனுக்கு ப்ரோமோ போடும்போது இன்னைக்குப்பா செம்மையா இருக்க போகுதுப்பா, வேற லெவலில் இன்னைக்கு ரம்யாலாம் ஏற்கனவே ரம்யாலாம் தூக்க வேண்டிய ஆளு தான், சரி இந்த மாதிரி பண்ணி தூக்குறாங்க, இவங்க பேசுறது சரியில்லை அப்படின்ற மாதிரி நம்ம நினைச்சிருந்தா நம்மளை எல்லாருமே முட்டாளாக்குறானுங்க இவனுங்க. என்னன்னா வெளியே அனுப்புறேன்னு சொல்லிட்டு இவங்களே கதவு திறப்பாங்களா, இவங்களே கதவு மூடுவாங்களாம், இவங்களே பாம்பு வைப்பாங்களாம், இவங்களே பாம்பு எடுப்பாங்களாம். என்ன கதை இது? ஒண்ணு அந்த இது அதாவது நீங்க திறந்து மூட போறீங்கன்னா அப்புறம் என்னத்துக்கு அதை வந்து நீங்க ப்ரோமோவை போட்டீங்க, அதை போட்டிருக்கே தேவையில்ல, சும்மா நீங்க அதுக்குள்ள வேற ஏதாவது பேசுவீங்களா அதை மட்டும் போட்டிருக்கீங்களா? அதாவது இந்த டிஆர்பிக்காக என்ன வேணா பண்ணுவாங்க, அதுதான் இங்க நடந்தது. நம்மளே வந்து நம்பிட்டோம். என்னன்னா இன்னைக்கு வந்து ரம்யா வெளியேற்றுவாங்க, ட்ரிபிள் எவிக்ஷனா கூட இருக்கலாம் அப்படின்னு நம்ம கூட சொல்லிட்டோம். சரி ட்ரிபிள் எவிக்ஷன் நடந்தால் கூட பரவாயில்ல, நல்ல தானே, உள்ளக்கிறவங்க ஏகப்பட்டு போன வாரம் வந்து எவிக்ஷன் இல்லை, ஸோ இந்த வாரம் வந்து டபுள் எவிக்ஷன் ட்ரிபிள் எவிக்ஷன் ஆனால் கூட நல்ல தானே அப்படின்ற மாதிரி பேசணும். ஆனால் இவனு என்ன பண்ணான்னா அதை அனுப்பவே இல்லை, திரும்ப கூப்பிட்டு நிற்க வச்சுட்டு திரும்ப பேசிக்கிறாரு விஜய் சேதுபதி, நீங்கள் அழாதீங்கம்மா ஒன்றும் பிரச்சனை கிடையாதுன்ட்டு. ஏங்க உங்ககிட்ட தாங்க அவங்க மரியாதை இல்லாமல் பேசுனாங்க, உங்களை தான் அவங்க மதிக்காமல் போனாங்க. நீங்கள் என்ன இப்போ வந்து அழாதீங்கம்மா பரவாயில்ல ஒன்றும் ஆகாது, நீங்கள் கேமை வந்து புரிஞ்சுங்க ஆடுங்க அப்படின்றாரு. இல்லை இது என்ன ஒரு 10வது நாளா 20வது நாளா பிக் பாஸ்ல?
கிட்டத்தட்ட 60வது நாளுங்க, 60 நாள் ஆகிப்போச்சு. இன்னமும் இவங்களை வந்து இந்த மாதிரி இப்படி கேம் ஆடுங்க, அப்படி கேம் ஆடுங்க, இந்த கேம் இப்படி தான் இருக்கணும், அந்த கேம்ல இப்படி தான் இருக்கணும்ன்றாரு. அதே போல இவர் வந்து பேசுறாரு, அவங்க வந்து டக்கு டக்குன்னு பதிலே சொல்ல மாட்டாங்க. நீங்க அங்க போனீங்களா, அந்த பக்கெட்டை வச்சிங்களா, அந்த பக்கெட்டை எடுக்க சொன்னாரா, அந்த துணி உங்களுது தானே அப்படிதான் கேட்டுக்கிறாரு. எதுக்கு இதெல்லாம் கேட்டுக்கிறாரு எனக்கு ஒன்றும் புரியல. ஒன்றும் அவங்க எல்லாமே சொல்லணும், அவங்க சொல்ல மாட்டாங்களா, விட்டுட்டு வேற டாபிக் ஸ்ட்ரைட்டா எவிக்ஷன், இந்த நீங்க வந்து ரெண்டு எவிக்ஷன், நாளைக்கு 2 எவிக்ஷன் இருக்குதுன்னு சொல்லுங்க, ஆட்டோமேட்டிக்காக வாயிலிருந்து வார்த்தை வருதா இல்லையா பாருங்க. இவங்க அது மாதிரிலாம் பேசவே மாட்டாருங்க. எனக்கு தெரிஞ்சு என்னன்னா, இருக்கிறதுலே இந்த மோசமான இந்த சீசன்ல, அதாவது இந்த பிக் பாஸ் சீசன்லேயே இந்த மோசமான சீசன் இதுதான். அந்த பக்கெட்டுக்குள்ள யாரோ கை வச்சிட்டாங்கன்னு சொன்னாங்களா, அவங்க யாரு அப்படின்ட்டு நம்மளும் தேடி இருந்தோம். நானும் போய் ஒரு 2-3 எபிசோட்ல கூட பார்த்துட்டேன், அந்த எபிசோட்ல வந்து இருக்கா அப்படின்ட்டு. ஏன்னா லைவ் நம்மளால பார்க்க முடியாதுல. திரும்ப போயிட்டு அந்த எபிசோட்ல போய் பார்த்தா அந்த எபிசோட்ல யாருமே இல்லைங்க. நான் கூட ஆதிரை அப்படின்னு தான் நினைச்சிருந்தேன், ஆதிரை தான் சொல்லியிருப்பாங்க அந்த மாதிரிட்டு. ஆனா இன்னைக்கு தான் தெரியுது அதை சொன்னது அரோரா. அரோரா சொல்லிட்டு நான் சொல்லியிருப்பேனா இல்லை சார் அப்படின்னு நினைக்கிறாங்க. உடனே விஜய் சேதுபதி, ஆமா நீங்க இந்த வாரம் ஒரு 40 பேஜுக்கு பேசிட்டீங்க, நீங்க சொல்றதுக்கு மறந்துட்டீங்க அப்படின்ற மாதிரி கேட்டார். ஏன்னா அவங்க சொல்லியிருக்காங்க, அவங்க ஞாபகம் இருக்கு. எல்லாருமே வந்து ஒரு விஷயத்த செஞ்சுட்டாங்கன்னா அதை மறைக்கிறதுக்காக எனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா, இல்லை சார் நான் அந்த நேரத்தில் அட்ரஸ் பண்ணல, அதை நான் கவனிக்கல அப்படின்ட்டு எல்லாருமே ஈஸியாக கடந்து போயிடுறாங்க. அதுதான் இப்பயும் நடக்குது. அதே போல் இவங்களுக்கெல்லாம் ஒரு கேரக்டர் கொடுத்துருந்தாங்களே, அந்த கேரக்டர் வைஸாக வந்து நீங்களாம் வந்து கேரக்டர் பண்ணீங்களா, அந்த கேரக்டர்லாம் என்னென்ன கேரக்டர் எப்படி பண்ணீங்க அப்படின்ட்டு எல்லாரும் வச்சு ரோஸ்ட் பண்ணிட்டாரு. அதாவது யாருன்னு எம்ஜிஆர்லாம் கூப்பிட்டு அந்த பல்லன் கேரக்டர் இருந்தில்ல, அந்த பல்லன் கேரக்டர் நீங்கள் என்ன பண்ணீங்க சார், அவன் வந்து இன்ட்ரோவர்ட் சார், எதுவுமே பண்ண மாட்டான் சார், சும்மா தான். எது உங்களுக்கு ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காங்க, அந்த கேரக்டரை வச்சு நீங்கள் என்ன பர்ஃபார்மன்ஸ் பண்ணீங்க அதை தான் பண்ணோம். அந்த கேரக்டர் இன்ட்ரோவர்ட்னா அவன் சும்மா இருப்பானா, ஒரு கேரக்டர் கொடுத்தா நீ போய் ஓரமாக உட்காந்துப்பேடா அப்படின்னு கேட்டாரு. வேற லெவலில் வறுத்து வறுத்து விட்டாரு. அதே போல் வந்து கிருமி, அதாவது அது வந்து தருமின்ற ஒரு திருவிளையாடல் படத்துல வந்து நாகேஷ் சார் பண்ணியிருப்பாரு அந்த கேரக்டர். அந்த கேரக்டர் செம்மையா பண்ணிருக்கலாங்க. அதை எடுத்துன்னு போயிட்டு சுபிக்ஷா கொடுத்துட்டாங்க. அது எங்க என்ன பண்ணுச்சுன்னே தெரியல. கிருமின்னு பேர் வச்சது கரெக்டாக தான் இருந்தது. எதுவுமே பண்ணல, யாரு கண்ணுக்கும் தெரியல, அப்படிதான் போச்சு. நான் பார்க்கவே இல்லை சுபிக்ஷா பண்ணதை, அதனால தான் கிருமின்னு பேர் வச்சாங்களே தெரியல. அதே போல பிக் பாஸ் வந்து அதே போல விஜய் சேதுபதி சொன்னார், ஒருவேளை கிருமின்னு பேர் வச்சு தொட்டு வீடு ஃபுல்லாக அது பரவிச்சா அப்படின்ற மாதிரி. எனக்கு தெரிஞ்சு அந்த கிருமின்னு பேர் வச்சது கண்ணுக்கே தெரியலங்க. ஒருவேளை கிருமி அழிச்சிட்டாங்களான்னு தெரியல, நான் கிருமியை பார்க்கவே இல்லை அந்த கேரக்டரா. ஏன்னா சுபிக்ஷா வந்து அந்த கேரக்டர் எடுத்து எப்படி பண்ணிருக்கலாம், அந்த மாதிரி வேற லெவலில் பண்ணியிருக்கான். அதே போல வந்து ஆதிரையெல்லாம் வேற லெவலில் அந்த கேரக்டர் பண்ணிக்கலாம். அந்த கேரக்டர் சுத்தமாக மதிக்கல. சபரியெல்லாம் நம்ம அந்த கொகைக்குள்ள தோண்டி உள்ள உட்காந்தான், அதுக்கு பதிலா மண்ணுக்குள்ள தோண்டி அதுக்குள்ள போய் உட்காந்துருக்கலாம் அவன் சாமியார் மாதிரி. ஏன்னா அவங்க கேரக்டர்லாம் சூப்பர் சூப்பர் கேரக்டர் கொடுத்தாங்க. அதெல்லாம் வேற லெவலில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணி தான் செம்மையாக இருக்கும். அதாவது ராஜுவெல்லாம் இருக்கும்போது பண்ணாங்க பாருங்க, அதை போய் பாருங்க. நிறைய பேர் இதை வீடியோ பார்க்குறவங்க ராஜுவெல்லாம் இருந்தாங்கல்ல, அந்த சீசனை போய் பாருங்க, அதெல்லாம் வேற லெவலில் பண்ணிக்கிறாங்க. அவங்களுக்கும் இதே மாதிரி கேரக்டர் வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த கேரக்டரில் வந்து நீங்கள் வந்து நடிகன்ட்டு எல்லாருமே வந்து அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் தாறுமாறாக பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த வாட்டி மட்டும்தான் வன்மத்தாலே ஃபுல்லாக நிறைஞ்சிருக்குதுங்க. எந்த மாதிரி வன்ம குணம் நான் பார்த்ததே கிடையாது. ஒருத்தரை ஒருத்தரை மாற்றி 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 சொல்லி இந்த கேமே ஒழுங்கா ஆடல. அதே போல வந்து கானா வினோத்தெல்லாம் கேட்டாரு. கானா வினோத் வந்து அந்த ஸ்டைலே சொல்லுங்கன்னாரு. அந்த ஸ்டைலே வந்து ஏந்து தம்பி நான் எல்லாத்தையும் பண்ணணும்னு நினைச்சேன், எல்லாத்தையும் மறந்துட்டேன், நான் செய்யலை அப்படின்னு சார் அண்ணே காலை கடந்துச்சு உட்காருங்க அப்படின்ட்டு. ஏன்னா வந்து அவங்களுக்கு கொடுத்த கேரக்டர்லாம் சூப்பராக பண்ண எனக்கு தெரிஞ்சு இவரெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா தாங்க பண்ணாரு கானா வினோத்தெல்லாம். ஆனால் என்ன அவர் கொஞ்சம் அந்த அடுக்கு மொழியெல்லாம் பேசுவார்ல, அதெல்லாம் கொஞ்சம் சேர்த்து போட்டு பேசியிருந்தாருன்னா ரொம்ப சூப்பராக போயிருக்கும். அப்பப்போ வந்து அவருடைய உண்மையான கேரக்டர் வெளியில் வரும்போதெல்லாம் அவர் வந்து சொன்ன உடனே டக்குன்னு அந்த பழைய கேரக்டர் போயிடுவார், டக்குன்னு திரும்ப வந்து அந்த உண்மையான கேரக்டர் வந்துவார். ஆனால் பரவாயில்ல, ஓரளவுக்கு வந்து கானா வினோத்தெல்லாம் பண்ணார். ஆனால் வீட்டுக்குள்ளே சுத்தமாக பண்ணாதவங்க ஏகப்பட்டு பேர் இருந்தாங்க. அவங்கெல்லாம் வந்து ரொம்ப மோசம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இன்னைக்கு எபிசோட அப்படி தான் வந்து முடிச்சுட்டு போனார். அதே போல் இவங்க வந்து பதில் சொல்ல சொல்ல அவங்க வந்து அதே போல் விஜய் சேதுபதி வந்து எதாவது கேள்வி கேட்க கேட்க இவங்க வந்து பதிலே சொல்ல மாட்டாங்க, கம்முன்னு நின்று கிடக்குறாங்க. அவரால் முடியல, இதுக்கு மேலே நம்மளால முடியாது அப்பா, நான் நாளைக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஸோ நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்கும் அப்படின்னா, நாளைக்கு எபிசோடில் எவிக்ஷன் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக எவிக்ஷன் எப்படி இருக்குன்றத நாளைக்கு காலையில் இல்லை நாளைக்கு மதியமாக நான் அப்டேட் பண்ணுறேன் யார் போவாங்கன்றதை. காலையிலேயே சொன்னாலும் அது உருப்படியாக வரமாட்டேங்குது, அதுக்குள்ளேயே அவங்களை மாற்றிடுறாங்க. நம்ம யாரெல்லாம் வந்து எவிக்ட் ஆவாங்க அப்படின்னு சொல்கிறோமோ அவங்களாம் வந்து இருக்க மாட்டாங்க, எவிக்ஷனாகவே இருக்க மாட்டாங்க. அவங்க எவிக்ஷன் கார்டு இருக்கணும். ஏன்னா இந்த வாட்டி பிக் பாஸ்ல பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்லாம் வந்து யார் எவிக்ஷனோ அவங்க கார்டு மட்டும் தான் வச்சிருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 கார்டு 5 கார்டு அச்சு வச்சுக்கிறாங்க. மஞ்சள், சிவப்பு, நீல நிறம் அப்படின்ற மாதிரி இந்த 3 கலர் ஏதாவது ஒன்று வந்து செலக்ட் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு 4 கார்டு எப்பவுமே வந்து பேர் போட்டு வச்சுக்கிறாங்க. நம்ம வந்து நம்மளுக்கு இன்ஃபர்மேஷன் வந்தால் கூட அவங்க தான் போகிறாங்கன்னு சொன்னு வச்சுக்க, டக்குன்னு அந்த கார்டை தூக்கி போட்டு இவங்க தான் நான் வந்திருக்காங்க அப்படின்ட்டு வேற கார்டு காட்டுறாங்க. இதுக்கப்புறம் நம்ம இதை பற்றி ஃபுல் அப்டேட்டே நம்மளால் பண்ண முடியல. ஸோ நாளைக்கு வந்து அப்டேட் வந்து வந்ததுன்னா மதியத்து மேலே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ நம்ம சேனலில் யாரெல்லாம் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ்.